நல்லா இருக்கீங்களா அப்ப எல்லாரும்? நான் வந்தோன்னு உனக்கு பாரு அன்பளிப்பு வருது. என் ராசி உனக்கு அப்படி அட்டிக்குது பாரு.
பேர் சொல்லாத அண்ணா அவர்கள். ஆமா, கட்டவன் பாடலை பாராட்டி ரூபாய் 101 அன்பு பெருமை சேர்த்த அன்பு அண்ணா கலைஞர் சார்பாக நன்றி, வணக்கம். ஜன சார்பாக நன்றி.
கை முன்னாடியே கடன் சொல்றாரு, 10 ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு 100 ரூபாவா வேற.
நான் உனக்கு என்ன சொல்லிட்டேனா?
இங்கே அமைந்து கொண்டிருக்கும் மல்லாங்கிணறு கிராமத்தரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடக அமைப்பாளருமான எங்கள் அன்பு அப்பா, ஆமா பாலகிருஷ்ணன் அப்பா அவர்களுக்கு, ஆமா பாலு பிரஸ் பாலகிருஷ்ணன் அப்பா அவர்களுக்கு என் சார்பாகவும் என் கணவர் பாலச்சந்திரன் சார்பாகவும் சேகரன்.
கணவரா?
என் புருஷன் சொன்னா ஒத்துக்க மாட்டியா?
சரி சரி சரி.
சரி வச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்புள்ள எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்தமா சிறப்பா தொழிலை செஞ்சமா சம்பளத்தை வாங்கினா போட மாட்டிருக்காங்க. அடிச்சு தூக்குவோமா? ஆள தூக்குவோமா?
தூக்குமா? தூக்கு.
தூக்குறத பத்தி பிரச்சனை இல்லை, தூக்கிட்டோம்னா பெரும் பிரச்சனையாகும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை நான் தூக்குறேன், நான் பாத்துக்கிறேன்.
பாப்பா சரி இப்படியே முதல்ல. ஆமா, நான் கொஞ்சம் கலரா இருந்தீங்கன்னா ஒன்னையும் என்னையும் கையில பிடிக்க முடியாது. முதல்ல மாமியா உரல்ல மண்டையை விட்டு வந்திருப்பானே
ஆமா, வந்தேன் வந்தேன்.
என்னன்னா, யாராவது மாமியா உரல்ல மண்டையை விட்டு பார்த்திருக்கீங்களா? அவன் விட்டுருப்பேன், அவன் முகரையா பிடித்தேன்.
இங்க பாருமா,
வெறும் மாமியா உரலையா மட்டும்தான் பார்ப்பேன்.
மாமியா ஒரு மண்டை விட்டேன் ஓவர்ல ஒழுங்கா பாத்துக்க.
ஏன் உரல்ல நீ மண்டையை விட்டுறத புகஞ்சிருவ பொட்டியை நீ உன்னை தொடு மாமா, இந்த பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா?
மாமா இந்த பொண்ணுகிட்ட வெக்கப்படலாமா?
ஜல்லிக்கட்டு கால ரெடிதாமா, நீ சும்மா விட்டு வாழ தொடலாமா? வாய் மேல பூ போட்டு அடிப்பம்மா குத்து பாட்டு, ஆமாமா அது தாண்டி அழுக்காத விளையாட்டு.
மேல பூ போட்டு பொம்மா குடுப்பாட்டு. ஆமா
நீ உன்னை தொடு மாமா, பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமா? சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நடுத்தி அடிதானடி.
ஏ சொல்லி அடிப்பேனடி, அடிச்சாலும் ரெண்டு அடிதானடி.
கொத்தாத கைப்பத்து கொத்தாவி விட்டதில்லை, இத்தத்தா இல்லாம கை வீசி தொட்டது. கொத்தாத கைப்பத்து கொத்தாவி விட்டதில்லை, இத்தத்தா இல்லாம கை வீசி தொட்டது. அடி பரடி அடிச்ச நறுத்தி அடிதானடி.
வாழ குறைந்து இடுப்ப போல இருக்கு, செவத்த வாழ பொழுது சேல போல இருக்கு, வீணாக வீணாக பேசு மகள் இமைய போது போச்சு இதுக்கோ பாலாச்சு உறக்கோ இன பாலாச்சு முன்னால பின்னால வேற எதுவும் நினைக்க உன்னோட சேராம வேற எதுவும் மறக்கல.
சொல்லி அடிப்பேனடி அடிக்கடி
பாட்டு பாட என் குளிர போவ எனக்கு மிகவும் தேவை எனக்கு போல பாவ தீயான தேகத்தை பார்த்து கண்ணால தேகத்தை பேசு நாடகம் இது போடாது, இனிமே அது போடாதே, நாடகம் இது போடாதே, இனிமே அது போடாதே, முன்னால பின்னால வேற எதுவும் நினைக்கல, உன்னோட சேராம வேற எதுவும் மறக்கல.
அடிப்பேனடி.
அடிதானடி சொல்லி அடிப்பேனடி அடிச்சிருந்தடி. முதலாட்டம் வெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நாலாவது ஆட்டம் தாளக்காருக்கு, அஞ்சாவது யார் வர்றது?
அண்ணன் வராரு.
வாங்க நானே வாங்க. நடந்து வரவே 4 நாள் ஆகுது, நான் என்ன பண்ணுவேன்? போடுங்க
இவரங்க மேடையில
சொல்லி வர்றாரு.
சார்.
ஆமாங்க,
எத்தனை போகணும்?
நல்ல வேலை தெரியாம போட்டு வந்துட்டேன்.
சரி
இவ்வரங்க மேடையிலே ஏற்கனவே சகோதரி அவர்கள் நமக்கு இந்த மேடையில் வந்து நிறையா நமக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க.
வந்திருக்கிறேன். நானும் MK Radhakrishnan அவர்கள்.
ஆமா, இவங்க வந்து வேணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து நாங்கள் வந்து ஏன்னா இவங்களால வந்து நிறையா நகைச்சுவைகள், நல்ல ஒரு கருத்துக்கள் நல்லா இருக்கும். அதனால வந்து சகோதரி ராதா செல்வி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தும்.
ராதாச்சலி போட்ட கருத்து இருக்கு.
என் மேல் இவ்வளவு ஒரு மதிப்பும் மரியாதையும் வைத்துக்கூடிய மல்லாங்கிணறு கிராமத்தார்களுக்கு, ஆமா சும்மா இருடா, கேட்டு போடுறா படியத்துல வாழ பிடிச்சி இழுக்குது, சும்மா இருடா. பொன்னாடை அணித்த அன்பு இளைஞர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும், ஆமா இளைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் என் அன்பு தாய்மார்களுக்கும் என் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்ற பூரா கருத்து இருக்கு.
என்னையா அண்ணன் சொன்ன மாதிரி அவர் நாடு MK Radhakrishnan வந்திருக்கோம்.
நீ சொல்ற பூரா கருத்து இருக்கு.
ஐயா காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்த இருக்கிறோம். தயவுசெய்து ஐயா அவர்கள் மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம்.
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் மல்லாங்கிணறு மக்களுக்கும் நன்றி. அனைவரும் அமைதியாக உட்கார்ந்து நாடகத்தை நல்ல முறையில் கண்டுகளிக்க காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சாரியா மூஞ்சி ஒரு வாட்டி பாத்துக்கோங்க சார்.
ஐயோ
யூடியூப் கட் பண்றா. அவன் எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்ற. முதல் ஆட்ட பெட்டிக்காரங்களுக்கு நான் எப்படி பாடணும் அதே மாதிரி பாலச்சந்திரனோட என் பாடி ஜெயிக்கணும். பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க அந்த ஊர் மேடையில எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட கொடுக்கணும்.
ஐயோ தோத்துட்டு
நான் பாடி தோத்துட்டேன்னா உனக்கு பொண்டாட்டி நான் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன். ஒண்ணு உன் பொட்டி கிளியணும், இல்லைன்னா என் பொட்டி கிளியணும். அடுத்து மாமியார் இல்ல மண்டையை விட்டேன் வந்துருவேன்.
நான் வாரேன், நான் தோத்து.
பிடிங்க எக்கோ எடுத்துக்கோ. என்னடா சிரிச்சுக்கிட்டே கிடக்குற? என்ன ஒண்ணும் சொல்லல, புடுங்கலான்னு. மஞ்சள் லைட்டு போட சொன்ன போட்டியாடா? ஆளை பத்திய குண்டியும் இல்லாம மண்டையும் இல்லாம. ஆமா, எனக்கு இருக்கிறனால உட்காந்து பாக்குற.
உனக்கு குண்டி இருந்துச்சு, உன்னை பிடிக்க முடியாது.
ஓங்கி அடிச்சுன்னா 1.5 கிலோ வெயிட்ற.
என்ன பந்தா
பாப்பமா பாப்பமா பாப்பமா. ஆமா, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்தில
கடலை கொல்ல ஓரத்துல, கடலை கொல்ல ஓரத்துல, கடலை கொல்ல ஓரத்தில
அந்த காலப்புறா,
அந்த காலப்புறா,
அந்த காலப்புறா கலஞ்சோடனே
இந்த காலப்புற கலந்தோடனே
ஐயா கலந்துதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு
இன்னைக்கு கலங்கு நாளே. என் மனசு என் மனசு என் மனசு என் மனசு
மாகாண ஆலமரம் ஆலமரம் என்று எங்கள் பாலச்சந்தர் பெரிய ஆலமரம்.
தன்னே தானே தானே
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி நான் ரொம்ப கீழறங்கி
முடிக்க போறேன் தன்னே நானே தானே நானே.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது இந்த வெள்ளி, இந்த வெள்ளி நிலா வந்து மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதுங்கிற உன் ஜூத்துல வைக்கிறாங்களாம். சூத்து ஒத்தி பயல உன் குண்டி இல்லாம பண்ணி கூட அரை குண்டி பயல முதல்ல. இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற? 10 தலை பாம்பா என்ன கொத்த வர போற?
நாளைக்கு வரேன். எப்ப வர போற நீ, எப்ப வர போற? ஒத்த தலை பாம்பா நான் கொத்த வர போறேன்.
உன் பாம்புக்கு தான் பல்லு பிடிக்காச்சு. அப்ப நான் மூடிக்கிட்டு வாசி முதல்ல.
இப்ப நேத்து மட்டும் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
பாம்புக்கு பல்லு இருக்கிற மாதிரி தான் இப்படியே பளபளன்னு இருப்பேன். அண்ணா அவனா அத்தை பொண்ண பாருண்ணா
அவன் இந்த அத்தமக பிறந்த
மாமா ஏன் எலுமிச்ச பழ கலருடா.
ஏனா
ஆனா அவன அந்த பொண்ண பாருடா. ஏன்னா ஐயனா இவ எலுமிச்ச பழ கலருடா.
இந்த
கம்மங்கட ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்கடி சின்னாத்தா.
கம்மங்கர ஓரத்திலே கண்ணத்தா என்ன கண்டுக்காம போறான்னு நான் சொல்லாத்தா.
ஆமா கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்டா ஒண்ணு கொண்டா மேடா ஒண்ணு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்டானா ஒண்ணு கொண்டானா ஒண்ணு.
பார்வை தீராதடி எம்மச்சாம்புரி அங்க மாறாதடி. தேவியே வந்தனம் உசவா தந்த.
தேவியே வந்தானா பூசவா சந்தனா. மீன் பிடிக்க போன ஆசையில இப்ப ஆக மாட்டேன் மாட்டேங்க. எல்லாமே முடிய மாட்டாரு.
சந்திக்கக்கூடிய விரைவாக சந்திக்கணும். சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஓக்கூரை சேர்ந்த முத்துராஜ் அவர்கள்.
ஏய் ஓவன போடுற ஓனாதான்
போனாதான் அவர் பெரிய உத்தம புத்திரரு, ஒரு சொல் வாசகர், மாமியா உரல மண்டையை விட்டவர். ஓக்கூருன்னு சொன்னால ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சோ?
உன் முறை தெரிஞ்சு போகுது பாத்துக்க.
இல்ல நான் கேட்கிறேன், முதல்ல பேச்சின் திறமையாளி பேசி ஜெயிக்க வேண்டாம். பேசி ஜெயிச்சுட்டானா இந்த கப்பு உனக்கு தான்டா. ஒண்ணுமே இல்லையே. என் மூஞ்சிய பத்தியா முதல்ல ஒரு பொம்பளை வந்து நிக்கிற, நல்லா ரொமான்ஸ பார்க்காம என்னடா வேணும் பொன்னம்பளை மாதிரி பார்த்துக்கிட்டு கிடக்குற.
ஏய் ரசிக்கிறா பாருமா,
பார்த்துக்கிட்டாலும் அப்படி ஈச்சு பிடிக்கிறேன் அப்படியே. ஆமா அழைப்போமா?
அடிக்காத அடிக்காத. அதுமா என்னென்ன?
அவன் உள்ள வந்தோடனே சொல்லிட்டான், வெத்த புண்ணியவதி வஞ்சலாயிட்டு போடலன்னு கட்டிக்கிட்டு ஏறாதம்மா என்கிட்ட. பொண்ணுகிட்ட நான் ஏறி போட்டு ஏன் புருஷன்ட்ட ஊமை குத்துவாங்க. ஆனங்கிட்ட பையல சித்தார கத்திக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு அத்தாப்போ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.